திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். திங்கள் அப்படின்னாக்க சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். பெருமாளுக்கு ரெண்டு ரெண்டு கண்ணு, சந்திரன் ஒரு கண்ணு, சூரியன் ஒன்று கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குவா. வியாக்கியானத்தில் எழுதுறா, ஒரு கால் ரெண்டு கண்ணு சூரியனா இருந்ததுன்னா மனசுல இருக்கக்கூடிய சந்திரமா மனசோ ஜாதகா, மனசுக்கு அதிஷ்டான தேவதை, மனசுலேருந்து தானே சந்திரன். அதனால அந்த மனசுங்கிறதான கண்ணுனாலையும் என்ன கடாட்சிக்க வேணும்னு எழுதுறா வியாக்கியானத்துல, ஆண்டாள் பிரார்த்திக்கிறா அப்படின்னு. அதனால அந்த மாதிரி இங்க நீ ஊனக்கண்ணால நீ பார்த்துட்டு சொல்லாத தசரதா, எங்களை போல இருக்கக்கூடியவர்களுடைய ஞான கண்ணால பார்க்கணுங்கிற. அகம் வேத்மி மகாத்மானோ ராமம் சத்ய பராக்கிரமோ அப்படின்னார். தசரதா, நாட்டு மக்களால் சேவிக்கப்படக்கூடிய நீ, உனக்கு ராமனை பத்தி தெரியாது. எல்லாரும் உன்னை விழுந்து வந்து சேவிச்சுட்டு இருக்கா, நீ ராஜாங்கிறதுக்கா, ராஜா சார்வபௌமஹா, அதனால நீ சார்வபௌமன் எல்லாரும் சேவிக்கிறா. அதை வச்சுன்னு நீ வந்து ராமனை புரிஞ்சுட்டேன்னு நினைச்சுக்காத. நாங்க பல பல ஆச்சாரியர்களை சேவிச்சு அவளுடைய வழியில வந்தவா. அதனால எங்களுக்கு ராமனை பத்தி தெரிகிற அளவுக்கு உனக்கு தெரியாது. அகம் வேத்மி மகாத்மானோ ராமம் சத்ய பராக்கிரமமோ. தசரதா, நீ ஏதோ ஒரு உங்களுடைய க்ஷத்திரிய வம்சத்துல வேட்டையாடணும்னா கையில வில்லு எடுத்துட்டு கையும் வில்லுமா நீ புறப்பட்டு மிருகங்களை வேட்டையாடுவ. அதை வச்சுட்டு நீ ராமனை புரிஞ்சுக்க முடியும்னு நினைச்சுக்காத. கையும் வில்லுமாக இருக்கிற நீ.